மானம் கெடுப்பாரை, அறிவு கெடுப்பாரை, மண்ணோடு பேர்க்கும் கடப்பாரை. மானம் கெடுப்பாரை, அறிவை அறிவு கொடு அறிவு கெடுப்பாரை, மண்ணோடு பெயர்க்கும் கடப்பாரை, வானமுள்ளவரை வையமுள்ளவரை, வானமுள்ளவரை வையமுள்ளவரை யார்தான் மறப்பார் பெரியாரை. கவிலை கவிஞர் காசி அனந்தன் அவர்களுடைய இந்த வரி தந்தை பெரியார் அவர்களை பற்றிய அனைத்தும் அடங்கிய வரிகளாக உள்ளது. மானம் கெடுப்பாரை, அறிவு கெடுப்பாரை, எவ்வளோ அர்த்தமான வரிகள். மானம் கெடுப்பாரை, அறிவு கெடுப்பாரை, மண்ணோடு பேருக்கும் கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார்தான் மறப்பார் பெரியாரை. தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டிலே பிறந்து இந்த மண்ணுக்காக தன்னை அர்ப்பணித்து ஒரு வசதியான ஒரு குடும்பத்திலே பிறந்து ஏகபோகமான அந்த காலத்திலேயே கோடீஸ்வரனாக இருந்த ஒரு பெருமகனார் அடிபட்டு மிதிப்பட்டு தலை நிமிர்ந்து பேச முடியாமல் அமுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு கிடந்த சமுதாயத்திற்காக தன்னுடைய உயிர் மூச்சு உள்ளவரை தியாகராய நாயகர்களே கடைசியாக பேசிய அந்த கூட்டம் வரை ஐயா அவர்கள் முழங்கிய முழக்கம் என்பது சாதாரணமான முழக்கம் அல்ல. தந்தை பெரியார் அவர்கள் ஈரோட்டிலே பிறந்து வளர்ந்த பருவத்திலே மூட நம்பிக்கைகளை கிண்டல் பண்ணி மகிழ்வதில் பழகியிருந்த ஈவே ராமசாமி என்கிற பெரியார் தன்னுடைய தந்தையாருடைய மறைவுக்கு பின் வளர்ந்து விரிவடைந்து கொண்டிருந்த ஈரோட்டிலே பல அமைப்புகளுக்கு தலைமை பொறுப்பை ஏற்பவராக இருந்தார். இளைஞர்கள் தந்தை பெரியார் அவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஆதிக்க சக்திகளால் மிரட்டப்பட்டு அந்த இளைஞரை அந்த வழிக்கே செல்ல முடியாமல் தடுக்கின்ற வேலையை ஒன்றியத்திலே இருக்கிற ஆர் எஸ் எஸ் கைப்பவையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த அரசு தடுத்து வருகிறது. புதிய கல்வி என்ற முறையிலேயும் பல வழிகளிலே இந்த செயல்பாட்டை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதேபோல பெரிய வணிகர்கள், அரசாங்கத்தினுடைய உயர் அதிகாரிகள், கல்வியாளர்கள், ஊர் மக்கள் என சகல பிரிவினராலும் பிரிவினராலும் நாடப்பட்ட ஒரு மதிக்கப்பட்ட மனிதராக ஈரோட்டிலே அவருடைய குடும்பம், ஒரு தந்தையார் இருந்தார்கள். மாநில ஆளுநர், மாவட்ட ஆட்சித் தலைவர், காவல்துறை அதிகாரிகள், நீதிபதி ஆக அப்போது பெரும்பாலும் வெள்ளையரே இருந்தார்கள் சுதந்திரம் அடைவதற்கு முன்பு.
இந்தியர்களை படித்து பட்டம் பெற்று பல முக்கிய பொறுப்புகளை வைத்தவர்கள் பார்ப்பனர்களே. ஆனால் இன்றைய இன்றைக்கு சூழ்நிலை இப்படி மாறியிருப்பதற்கு காரணம் யார்? எதனால் எந்த படிக்கட்டில் ஏறி நாம் இந்த அளவுக்கு மேலே வந்தோம் என்பதை இன்றைய இளைஞர்கள் உணர வேண்டும். சில அரசியல் அனாதைகள் சில ஆர்வரித்து ஆரவாரமாக பேசுகிறார்கள். பெரியார் இல்லை என்றால் படித்திருக்க மாட்டோமா, பெரியார் இல்லை என்றால் முன்னேறி இருக்க மாட்டோமா என்று வீரவசனம் பேசுகிறார்கள். ஆனால் அடிப்படை அறிவில்லாத சிலருடைய ஆதங்கத்தை நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஐயா அவர்களுடைய பணி என்பது சாதாரண பணி அல்ல. தொடர்ந்து இந்த காணொளி மூலமாக தொடர்ந்து ஐயாவுடைய கொள்கைகளை, ஐயாவுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் எடுத்து கூற வேண்டும், ஐயாவுடைய கருத்துக்களை பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இந்த வலைக்காட்சியை நான் தொடங்கியிருக்கின்றேன். இதிலே ஒவ்வொரு நாளும் ஒரு காட்சியாக ஐயா அவர்களை பற்றிய பல செய்திகளை உங்களிடத்தில் எடுத்துக்கொள்ள விருப்பப்படுகின்றேன். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு இந்தியா தமிழ்நாட்டை நோக்கி ஒரு பெரும் ஆர் எஸ் எஸ் என்கிற மத வெறியர்களுடைய அலை அணுகி கொண்டிருக்கிறது. எப்படியாவது இந்த மண்ணிலே கால் வைத்து பெரியார் என்ற அந்த பெரும் பாறையை உடைத்து சிதைத்து விடலாம் என்ற எண்ணத்திலே அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். அன்றைய சூழலிலே வெள்ளைக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் இருந்த காலத்திலே கல்வித்துறையில் ஆசிரியர்களாக, அரசு நிர்வாகத்துறையிலே உயர் அதிகாரிகளாக பார்ப்பன குலத்திலே பிறந்தவர்களே அந்த பொறுப்பிலே இருந்து வந்தனர். அப்போது வருமான வரி போ போடுவது குறித்து வணிகர்கள் தொழில் நடத்துவோரின் வரவு செலவு லாப கணக்கை கூட பார்த்து வரி விதிக்க பயிற்சி பெற்ற துறையினர் இல்லை. எனவே வருமான வரி அதிகாரிகள் வசதி படைத்தோர் மீது உத்தேச யூக மதிப்பீட்டின்படிதான் வரி விதித்து வந்தார்கள். ஈரோட்டில் உள்ள வணிகர்கள் எவர் எவ்வளவு முதலீடு செய்கிறார்கள், எவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறார் சம்பாதிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதிலே பெரிய சிரமம் இருந்தது. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஈரோட்டிலே மிக முக்கியமான குடும்பமாகவும் பெரும் வணிகராகவும் பெரிய மனிதராகவும் மதிக்கப்பட்ட ஐயா தந்தை பெரியார் அவர்களுடைய அவர்களிடம் ஆலோசனை கேட்பது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. ஐயா அவர்கள் அதையும் கூட நடுநிலைமையிலே நின்று நேர்மையாக உண்மையை சொல்லக்கூடிய தகுதி பெற்றவர் என்ற காரணத்தால் அன்றைக்கே அப்படிப்பட்ட தகுதி பெற்றவர் என்ற அவரை நாடி வெள்ளையர்கள் அவர்களிடம் நாடி அவரிடம் ஆலோசனை கேட்டார்கள்.
அப்பொழுது அந்த கால ஐயாவுடைய அந்த சிறு அந்த வியாபார அந்த சிறு வயதிலே ஈரோட்டிலே அமைக்கப்பட்டிருந்த மக்கள் படிப்பதற்காக பொது நூலகத்திலே தலைவராக இருந்தார் ஐயா அவர்கள். அப்போது ஈரோடு சந்திப்பிலே தமிழ்நாட்டிலே மிக முக்கிய இடமாக ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் விளங்குது. அங்கு ரயில் இன்ஜின்களை சுத்தம் செய்வது, பழுது பார்ப்பது, பயிற்சி கொடுப்பது போன்ற பல முக்கிய பணிகளிலே ஆங்கிலேய இந்தியர்களும் இந்திய தொழிலாளிகளும் அதிக எண்ணிக்கையிலே பணிபுரிந்து வந்தனர். அதனால் அவர்களுக்காக குடியிருப்புகளும் அங்கே பல கட்டப்பட்டிருந்தன. அதனால் தொழிற்சங்க இயக்கம் தொடங்கி அந்த இயக்கத்தினுடைய வீச்சும் பரவி கொண்டிருந்தது. நடுத்தர வயதினரான ஈ வே ராமசாமி ஐயா தந்தை பெரியார் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரால் சிறிய வழக்குகளை விசாரிக்க கௌரவ நீதிபதியாக அன்றைக்கே நியமிக்கப்பட்டார் தந்தை பெரியார் அவர்கள். வளர்ந்து வந்த ரயில் சந்திப்பிலே வெள்ளையர்களும் உயர் அதிகாரிகளும் சாப்பிடுவதற்கு என்று மேற்கத்திய நாட்டு அசைவ உணவை தயாரிக்கும் விடுதி ஒன்று இயங்கி வந்தது. அங்கு வழங்கப்படும் சிறப்பு உணவு ஊரிலும் செய்தி பரவி ஊர் பெரியவர்களும் அங்கு வந்து சாப்பிடுவதை கௌரவமாக கருதி வந்தார்கள். ஐயா அவர்கள் ஐயா அவர்களை சுற்றி ஏழு எட்டு இளைஞர்கள் எப்பொழுதுமே கூடவே இருப்பார்களாம். ஐயா அவர்கள் இந்த வகையிலே ஒரு முரட்டு படையும் அவரிடம் இருந்தது. ஊரில் பெரிய வணிகர்கள், அதிகாரிகள் ஆகியோரிடம் ஐயா அவர்கள் மரியாதைக்குரிய நட்பும் இருந்தது. ஐயா அவர்களே நகைச்சுவையோடு கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், வாரத்தில் ஒரு நாள் நண்பர்கள் புடைசூழ ரயில்வே சந்திப்பில் இருந்த உணவு விடுதிக்கு அவர்களை அழைத்துச் சென்று அவர்கள் விரும்புவதை விரும்பியதை வாங்கி கொடுத்து சாப்பிட வைத்து பேசிக்கொண்டே இருப்பாராம். அந்த காலத்திலே மதுவும் அங்கு வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் ஐயா அவர்களும் ஐயா அவர்களோடு வந்த வெள்ளை அதிகாரிகள் தவறாமல் மறக்காமல் மது அருந்திக் கொண்டே பேசுவார்களாம். எல்லோருக்கும் விருந்து வைத்து அதற்குரிய கட்டணத்தையும் ஐயா அவர்களே எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பார். வேட்டி மடியிலிருந்து வேட்டி வேஷ்டி கட்டியிருப்பார், வேட்டி மடியிலிருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் அவங்க சாப்பிட்றதுக்கு அதிகாரிகளுக்கு. ஆனால் அத்தனை கேளிக்கை விருந்துகளின் போது கூட அவர் பிரியாணி விரும்பி சாப்பிடுவாராம். ஒருபோதும் ஒரு துளி மது கூட அவர் என்றும் குடித்தது கிடையாதாம் ஐயா அவர்கள். ஆங்கிலேயரோடு இணைந்து அவர்களோடு உணவருந்தி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டாலும் கூட அன்றைக்கே ஐயா அவர்கள் ஒரு துளி மது அருந்தாமல் தவிர்த்து வந்தார். எல்லோருக்கும் வாங்கி கொடுத்திருக்கிறார், அதிகாரிகளுக்கு சிறப்பு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல தோழர்களே, இத்தகைய விருந்திய விரு அந்த விடுதிகள் நிர்வாகியாக இருந்தவர் எல்லோரும் சாப்பிட்ட கட்டணம் பெரிய தொகையாக இருந்த சில நேரங்களிலே கொஞ்சம் கணக்கை குறைத்து போட்டு எனக்கு உதவு எனக்கு உதவுவதும் உண்டு என்று அதையும் மறைக்காமல் எழுதியிருக்கிறார். அதாவது கணக்கு எழுதி சாப்பிட்டோன்னே பெரிய தொகை அமௌண்ட்டு பில்லு வந்துருமா. பில்லு வந்ததுக்கப்புறம் இவர் போய் கேட்பாரா, எனக்காக கொஞ்சம் குறைச்சி போடுன்னு கேட்கறதும் உண்டா. அதையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார் ஐயா அவர்கள். இந்திய நாடு முழுவதிலும் நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்ற அந்த காலத்திலே ஐயா அவர்கள் அந்த இளமை பருவத்திலே இந்திய நாடு முழுவதும் சுதந்திர நாடு பெற வேண்டும் என்பதற்கான போராட்டங்களும் வேட்கையும் முனை முளைவிட்டு வளர்ந்து வந்த காலம் அது. அன்றைய சுதந்திர போராட்டத்திலே ஆச்சரியப்படத்தக்க வகையிலே இந்தியாவை அடக்கி அடிமைப்படுத்திய வெள்ளைக்கார நாட்டினரின் தப்பி பிறந்த சிலர் இந்திய நாட்டின் அரசியல் விடுதலைக்காக குரல் கொடுப்போராகவும் இந்தியருடன் சேர்ந்து சுதந்திரம் வேண்டும் என்று பேசுவார் இருந்தனர்கள். காங்கிரஸ் கட்சியே ஹியூம் என்ற வெள்ளைக்காரர் ஒரு சிறு குழுவாக அமைக்கப்பட்டதுதான். காங்கிரஸ் என்பது ஒரு ஹியூம் என்ற ஒரு அமைப்பினரால் வெள்ளைக்காரர்கள் அமைக்கப்பட்ட ஒரு கட்சிதான். வெள்ளைக்காரர்களால் ஒரு சிலுவாக ஒரு சிறு குழுவாக அமைக்கப்பட்டு இந்தியாவிலுடைய அணைகள் சிலவற்றை கட்டி மக்களிடம் நற்பெயர் பெற்ற வெள்ளையர்கள், இந்தியாவிலே அணைகளெல்லாம் கட்டி நல்ல பெயர் வாங்கிய வெள்ளையர்கள் சிலவற்றை பலர் இருந்தனர். அதில் உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் சுக்கூர் அணை, கோதாவரி அணை, மேட்டூர் அணை, முல்லை பெரியாறு போன்றவை கருணை உள்ளமும் மனிதநேயமும் தொழில் திறமையும் கொண்ட வல்லுநர்களால் கட்டப்பட்டது. இது போன்ற கல்வித்துறையிலும் தொடங்கப்பள்ளி தொடக்கப்பள்ளி முதல் தொழிற்கல்வி வரைக்கும் பல கல்வி நிறுவனங்களை வெள்ளைக்கார வெள்ளைக்கார பாதிரியார்கள் தான் கட்டி அமைத்தார்கள். கல்வி நிலையங்களை கட்டியதை விட அந்த கல்வி நிலையங்களுக்கு வாயிலை திறந்துவிட்டு சகல, அதாவது எல்லா ஜாதி பிரிவு மக்களையும் பள்ளியிலே சேர்த்து படிக்க அனுமதித்தது வெள்ளைக்கார அரசு. எல்லோருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்தது. குருகுலம் வைத்து உயர் குலகத்தாருக்கு மட்டும் கல்வி கற்கும் வாய்ப்பு இருந்தது என்ற நிலை மாறி குருகுலம் வைத்து பிராமணர்கள் உயர் ஜாதியினர் மட்டும் அதிலே படிக்க படிக்கலாம் என்ற நிலை மாறி இழிகுலத்தாருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் புது ஒரு புது யுகத்திற்கான கதவு திறக்கப்பட்டது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இந்தியாவிலே சில வார மாத இதழ்கள் வெளிவரத் தொடங்கின. அவற்றின் ஆசிரியர்கள் எழுத்தாளர்களாக பிராமணர் குலத்தில் பிராமணர்களே இருந்தார்கள். பத்திரிகை ஆசிரியராக, எழுத்தாளர்களாக. சுதந்திர போராட்ட இயக்கத்தில் இருந்து உயர் படிப்புக்காக மேற்கத்திய நாடு சென்று படித்து பட்டம் பெற்று திரும்பிய பலர் மன்ன மன்னர் குடும்பத்து பிள்ளைகளும் ஜமீன்தார்களும் பெரும் செல்வம் படைத்த குடும்பத்தினரும் வெளிநாடு சென்று பயின்று வருவதிலே அங்க இருந்தவர்கள்.
அவர்களில் பலர் உயர்குலத்தவரும் மேட்டுக்குடியினருமாக இருந்தனர். இந்த இயக்கத்திலே அன்னி பெசன்ட் என்ற வெள்ளைக்கார அம்மையார் செல்வாக்கு அதிகம் இருந்தது அந்த அன்றைய சூழலில். இந்தியர்கள் என்ற வகையில் சேலம் விஜய ராகவாச்சாரி, சங்கரவர் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார், வாவேசு ஐயர், சத்தியமூர்த்தி, வடக்கில் பாலகங்காதர திலகர் போன்ற பிராமண குலத்தவராக இருந்தனர். பிராமணர்களிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் சமுதாய மாற்றத்திலே விருப்பம் காட்டி வந்தனர். சாதி ஒழிப்பு பற்றி பேசினர். தொழில்கள் பெரும்பாலும் வெள்ளையர்களால் தொடங்கப்பட்டது. உதாரணமாக வியந்து பாராட்டத்தக்க Buckingham Carnatic mill, Simpson engineering தொழிற்சாலை, ஹார்வி பஞ்சாலை, சென்னை டிராம்பே கம்பெனி, தேயிலை, காப்பி எஸ்டேட்டுகள், போக்குவரத்து போன்றவை வெள்ளை முதலாளிகளால் நிறுவப்பட்டாலும் உள்வா உள்ளூர் அந்த நிர்வாகத்தை உள்ளூர்கள் நட உள்ளூரில் நடத்துவதற்கு ஆங்கிலத்தை படித்து ஆங்கிலத்திலே பேச எழுத தெரிந்திருக்க பிரா தெரிந்திருந்த பிராமணர்களே பல பொறுப்புகளிலே நியமிக்கப்பட்டனர். இதே போக்கு அரசாங்கத்தின் சகல துறைகளிலும் அன்றைக்கு இருந்தது, பிராமணர்களுடைய ஆதிக்கம். இந்த சூழலிலே ராஜகோபாலாச்சாரியார், விஜயராகவாச்சாரியார் போன்றவர்கள் இவே நம்முடைய ஐயா அவர்களிடம் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் இருவருமே பிராமணர்கள். ஆனால் ஐயாவுடைய நம்பிக்கைக்குரியவர்களாயினர். ஐயா அவர்களும் இந்திய தேசிய சுதந்திர போராட்டத்திலே நம்பிக்கையுடன் பங்காற்றும் உறுப்பினர் ஆனார். அன்றைக்கு காலப்போக்கிலே இவரை காந்தியடிகள் அடையாளம் கண்டு தேடி வந்து ஐயா அவர்களை சந்தித்தார். பொதுவாக ஐயா அவர்கள் பார்ப்பன எதிர்ப்பாளர். எனவே அவரும் ஒரு வகையிலே சாதி வெறியர்தான். அவரை சாதி ஒழிப்புக்காக நின்ற பகுத்தறிவாளர் என கூறிவிட முடியாது என்று கூறும் சிலர் உள்ளனர். காங்கிரஸ் கட்சியுடன் தொடர்பு வைத்து அதிலே ஈடுபாடு கட்டத் தொடங்கிய ஐயா அவர்கள் தன்னலமற்ற தியாகி என்றும் வீரர் என்றும் துணிச்சல்காரர் என்றும் போற்றி வந்தார். காந்தியடிகள் உட்பட பிற்கால பிற்காலகட்டத்திலே கொள்கை மாறுபட்டால் ஐயா அவர்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டே வெளியேறி வெளியேறிய பின்னரும் கூட காங்கிரஸ் கட்சி ஒழிப்பேன் என பிரகடனம் பிரகடனம் செய்து பல கூர்மையான போராட்டங்களை நடத்தி பல காலங்களிலே முழு மூச்சுடன் இருந்த காலங்களிலே அவரை காந்தியார், பண்டிதர் நேரு, இந்திரா காந்தி, ராஜாஜி உட்பட யாரும் விமர்சனம் செய்த கூட கூட விமர்சனம் செய்தது கூட கிடையாது. எவ்வளவு எதிர்ப்பாக இருந்தாலும், எவ்வளவு தூரம் ஐயா அவர்கள் செயல்பட்டாலும், காங்கிரஸை விட்டு வெளியிலே வந்து விட்டாலும் கூட நேரு அவர்களோ, காந்தியடிகள் அவர்களோ, இந்திரா காந்தி அவர்களோ, ராஜாஜி அவர்களோ ஐயா அவர்களை விமர்சனம் செய்தது கிடையாது. அரசியல் நாகரிகம் இன்றைக்கு இருப்பதற்கும் அன்று இருந்ததற்கும் வித்தியாசம். இதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது.
பெண்கள் விடுதலை, குறிப்பாக பெண்கள் விடுதலை, விதவை மறு விவாகம் போன்றவற்றை பற்றி காந்தியடிகள் கூறிய கருத்துக்களை முற்றும் முழுமையாக எதிர்த்தவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். பெண் விடுதலை பற்றியும் கணவனை இழந்த விதவைகளுடைய மறுவாழ்வு பற்றியும் காந்தியடிகள் கூறிய அந்த கருத்துக்களை முற்றும் முழுமதியாக எதிர்த்தவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். அதாவது காந்தியடிகளுடன் ஐயா அவர்கள் மட்டுமல்ல, ஐயாவுடைய துணைவியார் நாகம்மையும் பற்று கொண்டவராக இருந்தார் காந்தியடிகளிடத்திலே. காந்தியடிகள் மதுவிலக்கு போராட்டத்தை தொடங்கிய போது நாகம்மையாரை அதற்கு தலைமையை தாங்க சொன்னார். அதில் முழு தீவிரம் காட்டியவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். அதன் ஒரு அடையாளமாக தன்னுடைய தோட்டத்திலே இருந்த நூற்றுக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார், வெட்டி சாய்த்து விட்டார். அதே ஐயா அவர்கள்தான் அன்னி பெசன்டின் செல்வாக்கை குறைத்து சுதந்திர போராட்ட இயக்கத்துக்கு இந்தியர்களை தலைமை பொறுப்பேற்க வை வைக்க வேண்டும் என்பதற்காக ராஜாஜிக்கும் விஜயராகவாச்சாரியாருக்கும் ஆதரவு தந்தவரும் தந்தை பெரியார் தான். பலரையும் திரட்டி ஆதரவு கொடுத்து அதற்கு பலருடைய ஆதரவை கொடுக்க வைத்து அவர்கள் வெற்றி பெற உதவியும் செய்தார் தந்தை பெரியார் அவர்கள். சுதந்திர போராட்டத்திலே தந்தை பெரியார் ஆற்றிய பணியிலே இதுவும் ஒன்று. அதே காங்கிரஸ் கட்சிக்கு கட்சிக்குள் பிராமணர் அல்லாதாருக்கும் உரிய பதவி பொறுப்புகள் தரப்பட வேண்டும், மாறாக பிராமணர்கள் மட்டுமே தலைமை பொறுப்பில் இருப்பது நாட்டுக்கு பொருத்தமாக இல்லை என்ற கோரிக்கையை வற்புறுத்த தொடங்கிய போது திருவிக்கா திருவிக்கா போன்றோர் கூட பிராமணர்களுடைய ஆதரவை இழக்க நேரிடும் என தயங்கினர். ஆனால் இந்த காலகட்டத்திலே தான் தந்தை பெரியார் அவர்கள் இந்திய சமுதாயத்திற்குள் குவிந்து கிடக்கும் முரண்பாடுகள், இழிநிலைகள் குறித்து கவலை பிறந்தது ஐயா அவர்களுக்கு. இந்த கட்டத்திலே அடிமைப்பட்டு கிடந்த இந்திய நாட்டுக்குள் பல்லாயிரம் ஆண்டுகளாக பெரும் எண்ணிக்கையிலான உழைத்து வாழும் மக்கள் பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்டிருந்த மக்களை அந்த மனிதரின் உயிர்த்து உணரும் அறிவு கண்டறிந்து இதற்கு கீழே இதற்கும் கீழே பெண்கள் எல்லா குடும்பங்களிலும் அடுப்பூதும் அடிமைகளாக மட்டும் இருப்பதை கண்டு வெகுண்டு எழுந்தது. வெள்ளை உள்ளம் படைத்த ஒரு நல்ல கண்கள் மனிதனின் கண்களில் தீப்பொறி பறந்தது. அவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் அடுப்பூதும் கரண்டியை பிடித்திருந்த அந்த பெண்கள் கையிலே கல்வியை கொடுத்து அழகு பார்த்தார். அவருடைய வாழும் காலத்திலேயே பெண்களுக்கான உரிமை ஓரளவு கிடைத்து பெண்களெல்லாம் படித்து அதி உயர் பதவிகளை அமர்வதற்கு வழிவகுத்து கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பற்றி தொடர்ந்து நாம் அவருடைய கொள்கைகளை பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த வலைக்காட்சியை தொடங்கி இருக்கிறேன். அருமை உறவுகளே, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். ஐயாவை உலகமயமாக்குவதிலே எங்களுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் முழு மூச்சுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது உலகமயமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக நாங்களும் ஆசிரியர் காட்டும் வழியிலே ஐயாவுடைய கொள்கைகளை பரப்புவதிலே ஆர்வம் கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் ஐயாவுடைய கொள்கைகள் சென்றடைய வேண்டும். வருங்கால இளைஞர்கள் அவரை பற்றி அறிய வேண்டும். அவருடைய அரிய பணிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ தந்தை பெரியார் அவர்கள் என்றாலே கடவுள் கடவுள் மறுப்பாளர், கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர், எதிரியாக கருதி இந்து மதத்துக்கு எதிரியாக சுட்டி காட்டுகின்ற வேளையிலே.